ஓகேடா கைஸ். ஸோ இன்றைக்கு நாங்கள் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கொஞ்சம் பேர் வந்து டவுட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த கேள்வி வந்து செஞ்சுடுங்கிற மாதிரி, நான் அதாவது எக்ஸாம் எழுத போகிறார்களுக்கான டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு கிளாஸஸ் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டுக்கு பார்த்துக்கணும். சரியான டவுன்லோட் பண்ணி விடுங்க நீங்கள் தோம இருக்கா. ஓகே, சரி, நான் கேள்வி என்ன வாங்கினு சொன்னால், பின்வரும் கேத்திரகணித அமைப்புகள் வந்து சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவிடல் வந்து நான் நேர் விளிம்புன்றதை பயன்படுத்தி உங்களை செய்ய சொல்லிக்கலாம். ஸோ எக்ஸாமுக்கு போகிறீங்க. ஸோ உங்களுக்கு எனக்கு கைடாக வந்து முதலே வந்து சொல்லியாச்சு. ஸோ இதில் வந்து நாங்கள் செஞ்சுவோம். சரி, நான் என்ன மாதிரி கேள்வி வர்றாருன்னு வச்சுக்கொண்டு செய்வோம். சரியா? ஸோ டவுட்டில் என்ன வாங்கிட்டு பார்ப்போம். ஓகேயா? ஃபைன். எழுதி காப்பி இதில் போட்டுவிடுவோமா? இருக்கா? இல்லை இல்லை வேணாம். சரி, என்ன கேள்வின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுட்டு போவோம். ஸோ முதலாவது வந்து ஏபி சமன் 7 சென்டிமீட்டரா, பிஎஸ்சி சமன் 90 பாகையா, பிசி வந்து 9 சென்டிமீட்டர் முக்கோணி ஏபிசி அமைக்கலாம். சரியா? அதாவது ஜெரனியா வந்து கேட்டிருந்த கேள்வி. ஸோ நாம என்ன செய்யணும்னு சொன்னா, முதலாவது ஏபி வந்து 7 சென்டிமீட்டர், ரைட்? ஏபி 7 சென்டிமீட்டர்னு சொன்னால் நாங்கள் முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு கோடை வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்னா கீறிடணும். நம்ம அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதான். நம்ம நான் என்ன செய்யணும், ஒரு கோடை வந்து நாங்கள் தெரியும். அந்த கோட்டைப்புறம் என்ன மாதிரி இருக்க போறோம்னு சொன்னாங்களுக்கு ஏபி 7 சென்டிமீட்டர்ன்றதால வந்து, அதாவது அடிமட்டத்தை நான் என்ன செய்வேன், பூச்சியத்திலிருந்து 7 வந்து என்ன செய்யறேன், வட்ட வாய்களை குத்தி அளந்து கொண்டு வந்துட்டு என்ன செய்யணும்னா இங்கே வச்சு கொண்டு இங்கே வெட்ட போறோம், அப்புறம் இங்கே வச்சு இங்கே வெட்ட போறோம். அப்போ இவரான எங்களுக்கு என்ன இருக்கும்னு சொன்னா ஏபி வந்து அந்த 7 சென்டிமீட்டர் ஆகியிருக்கும். சரிதானே? பிறகு சொல்லியிருக்காங்க வந்து பிஎஸ்சி வந்து 90 ரூபாய். அப்போ ஏயில வந்து 90 ரூபாய் அமைக்கணும். சரி, ஏயில வந்து 90 ரூபாய். அப்போ இவரெல்லாம் 90 ரூபாய். அதாவது ஏயில வந்து எங்களுக்கு 90 ரூபாய் வரணும்னு சொன்னா நான் என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த புள்ளியில வச்சு கொண்டு இதுல ஒரு வில்லொண்டு பட்டினாலும் சரி, இல்லாட்டி யாரை வட்டம் அமைச்சாலும் சரி, ஏதோ ஒன்று. சரி, இதுல நான் என்ன செய்யணும், வட்டவாரியை குத்தி கொண்டு இதுல ஒரு வில்லொண்டு பட்டினாலும் சரி, இல்லாட்டி யாரை வட்டம் ஒன்று வெட்ட போறோம். வெட்டி கொண்டு என்ன செய்யணும்னு சொன்னா, வெட்டுப்பட்ட இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வச்சு கொண்டு இங்க வச்சு இங்க வெட்ட போறோம், இங்க வச்சு இங்க வெட்ட போறோம். சரிதானே? வெட்டி நம்ம சொன்னா இவரான எங்களுக்கு என்ன இருக்கும்னு சொன்னா, இந்த கோட்டு, இந்த குட்டி கோட்டுன்னு இரு சமவட்டு செங்குத்து. சரிதானே? ஒரு என்ன செய்யணும், ஒரு கோட்டுக்கு வந்து இப்போ இரு சமவட்டு செங்குத்து அமைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப ஏபிசி எங்களுக்கு என்ன வருது, 90 பாகியாக வந்து நாங்க அமைச்சிட்டோம். சரிதானே? பிஎஸ்சி இந்த சி இங்க இங்கே தான் இருக்கப்போ அந்த சி எங்க இருக்குன்னு அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது பிசி வந்து 9 சென்டிமீட்டர் இருக்கான், பியில இருந்து 9 சென்டிமீட்டர். அப்ப என்ன செய்யணும் சொன்னா நாங்க இதுல வந்து என்ன செய்யணும், 9 சென்டிமீட்டர் அளந்து கொண்டு பியில வட்டவாரிய குத்தி இங்க நாங்க ஒரு பில் ஒன்று வெட்டுவோம். வெட்டிக்குள்ள வந்து இங்கே இங்கே ஒரு இடத்துல வெட்டு போட்டுக்கிட்டு போக போகுது. அந்த இடம் தான் எங்களுக்கு என்ன பியில இருந்து சி இவர் நீட்டி இணைச்சு விட்டோம்னு சொன்னா பியில இருந்து சி இவர் எங்களுக்கு என்னவா இருக்க போறோம்னு சொன்னா அந்த சி என்றவரா இருக்க போற. அப்ப இவர் எங்களுக்கு எவ்வளவு 9 சென்டிமீட்டர் என்ற நாங்க கொடுக்க வேணும். சரியோ? ரைட். ஸோ க்ளோஸ் பண்ணி விட்டோம். சரியான ரைட் பாருங்க. அப்ப அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா ஏசி கம பிசி. அப்ப ரெண்டு பக்கம், ரெண்டு பக்கத்துல இருந்து சமதூரத்துல அசைகிற புள்ளின்ற ஒழுக்கன்னு சொன்னா என்னவா இருக்கும்னு சொன்னா அந்த ரெண்டு நேர்கோடுல நினைக்கிற ரெண்டு ஒன்று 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 முட்டும் தானே, அந்த முட்டுப்படைக்கு உருவாகிற கோணத்தின் இரு சம கூறாக்கியா இருக்கும். சரி, அப்ப ஏசி கம பிசி ஆகியவற்றை சமதூர அசைகிற புள்ளியின் ஒழுக்கை அமைக்குக. அது ஏவி இடைவெட்டும் புள்ளி டி என குறிக்கணும். அப்ப ஏசி என்றவர் இங்கே இருக்கார், பிசி என்றவர் இங்கே இருக்கார், இங்கே இருக்கு. அப்ப ஏசியும் பிசி சோ இந்த கோணத்துல இரு சம கூறாக்கி என்ன செய்யணும்னா இந்த வெட்டுப்படுற இந்த இடத்துல வச்சுக்கொண்டு இதுல ஒரு பில் ஒன்று நாங்க வெட்ட வேணும். என்னது பில். அவ வெட்டுப்பட்ட இந்த இடத்துல இருந்து இங்க வெட்ட போறோம், வெட்டுப்பட்ட இந்த இடத்துல இருந்து இங்க வெட்ட போறோம். வெட்டி போட்டு நீட்டி இணைச்சு விட்டோம்னு சொன்னா இவரானங்களுக்கு என்னவா இருக்கும்னு சொன்னா அந்த ஏசி பிசி என்றவர்ல இருந்து சமதூரத்தா சென்ற புள்ளி, அது ஏபியை இடவற்ற புள்ளி இவரை வந்து டி என்று குறிக்க சொல்லியான. என்னது டி என்று குறிக்கணும். ஸோ நாங்க டி என்று குறிக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியான எங்களுக்கு டிஏ மையமாகவும் பிசியை தொட்டு செல்வதுமான வட்டம். அப்ப டி மையமா இருக்கணும், பிசியை தொட்டு சொல்லணும். எங்க இருக்கு இந்த பிசியை தொட்டு செல்லணும்னு சொன்னா டிஏ வந்து மையமாக இருக்கணும்னு சொன்னா பிசி வந்து எங்களுக்கு தொடலியா இருக்கணும். அப்ப பிசி வந்து தொடலி என்று சொன்னா எங்களுக்கு என்ன, ஆரையும் தொடலையும் ஒன்று கொண்டு எங்களுக்கு என்ன செங்குத்து என்றா டி என்ற புள்ளியிலிருந்து பிசிக்கு வந்து செங்குத்து என அமைக்க வேணும். அதான் எங்களுக்கு முக்கியமான விஷயம். அப்ப நாங்க அமைக்கிறதுக்கு எப்படி அமைக்க போறோம்னு சொன்னா இந்த டி என்ற புள்ளியில வட்டவாரியை குத்தி கொண்டு கொஞ்சம் பிரிச்சு வச்சு என்ன செய்ய போறோம், இதுல ஒரு பில் ஒன்று வெட்ட போறோம். என்ன செய்ய போறோம், இதுல ஒரு பில் டி என்ற என்ன வட்டவாரியை குத்தி வச்சு கொண்டு இதுல ஒரு பில் ஒன்று வெட்ட போறோம். வெட்டி போட என்ன செய்ய போறோம், இங்க வச்சுக்கொண்டு இங்க வெட்ட போறேன், இங்க வச்சுக்கொண்டு இங்க வெட்ட போறேன். என்ன ரீசன் இஞ்சால பக்கம் வெட்ட தெரியும் இதுக்கெல்லாம் போக போகுது. அப்ப நீட்டி இணைச்சு விட்டோம்னு சொன்னா இங்க என்ன உருவாக்க போறோம்னு சொன்னா இந்த இடத்துல தான் இப்ப எங்களுக்கு எனக்கு தொட்டு கொண்டு போகணும்னு சொன்னா இவர் எங்களுக்கு செங்குத்து அமைச்சிட்டான். இந்த கோட்டு துண்டு இந்த துண்டு தானே, இந்த துண்டுக்கு என்ன செய்யணும், செங்குத்து அமைக்கிறது அங்காளையும் இங்காலையும் வெட்ட வேணும். ஒரு கோட்டுக்கு செங்குத்து அமைக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் இந்த இடத்துல செஞ்சிருக்கோம். அப்ப செங்குத்து அமைக்கைகளை வந்து இப்ப பாத்தீங்கன்னா யார் ஆரைன்னு சொன்னா இவர் தான். தொடலி வந்து எங்களுக்கு என்ன ஆரைக்கு வந்து செங்குத்துன்றதா. அப்ப இவரை நான் என்ன செய்யணும் வச்சுக்கொண்டு இப்படி சுத்தி கொண்டு வந்தோம்னு சொன்னா இங்க என்ன செய்யணும் எங்களுக்கு பட் இந்த கோட்டில் எங்களுக்கு முட்டுப்படுற மாதிரி இங்கேயும் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா முட்டுப்பட்டு கொண்டா அந்த வட்டம் வரும். சரி, அது மேல முட்டுதா இல்லை கீழே முட்டுதா தெரியல, வழியா நீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். சரிதானே? இந்த மாதிரி தானே இங்கேயும் முட்டலாம், ஒருவேளை இங்கே கீழேயும் முட்டலாம். ஆனா என்ன கீழே முட்டுறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு என்ன பெரும்பாலும் வந்து இருக்காது. சரி, என்ன ரீசன் சொன்னா இந்த கோட்டுல வந்து எவ்வளவு தூரத்துல இருக்கோ அதே மாதிரி இந்த கோட்டுலயும் அதே அளவு தூரத்துல அது முட்டுப்பட்டு போகணும். சரியானே? அப்ப இது 9 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர்னு சொன்னா இவர் எங்களுக்கு என்ன அந்த எவ்வளவு சென்டிமீட்டர் பார்த்தோம்னா ஒரு வேளை எங்களுக்கு என்ன 9 சென்டிமீட்டர் இந்த நிலம் குறைவாக இருக்கணும்னு சொன்னா கீழே வந்து முட்டணும். என்ன அந்த குறை. சரி, இதுல இருக்கிற தூரம் வந்து என்ன இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 7 சென்டிமீட்டர் வச்சேன்னு சொன்னா இங்க இருந்து அளந்து கொண்டு வரைக்கும் 7 சென்டிமீட்டர் இந்தியா வரும்னு சொன்னா அந்த வட்டத்துல துணி இந்தியா மட்டும். ஏன்னு சொன்னா ஒரு வெளிப்புள்ளியில இருந்து எங்களுக்கு என்ன வரையப்படுற தொடலிகள் வந்து நீளத்துல சமன். இப்ப இது வந்து கோணிர சம ஊராக்கியா இருக்கிறதால இங்க முட்டுற மாதிரி இங்காலே இடத்துல கட்டாயம் முட்டுப்பட்டுக்கிட்டு தான் போகும். ஸோ அந்த நீளத்துக்கு ஏற்ற மாதிரி அதை மாறிக்கொள்ளணும். அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்ய பார்த்து அதை செஞ்சு கொள்ளலாம். சில கிடைக்கல. பாருங்க, வட்டத்தை அமைச்சிட்டான். டியிலிருந்து பக்கம் பிசிக்கு செங்குத்து ஒன்றை அமைக்கட்டான். டியிலிருந்து பக்கம் பிசிக்கு எங்க இருக்கு? பிசிக்கு செங்குத்து அமைச்சிட்டான். டியிலிருந்து பக்கம் பிசிக்கு செங்குத்து அமைக்கட்டான். அவன் எங்க தொட்டு கொண்டு போக சொன்னது முதல் டிஎம்ஐயா பிசியை தொட்டு செல்லும் வட்டத்தை அமைச்சிட்டான். டியிலிருந்து பக்கம் பிசிக்கு செங்குத்து என்று அமைக்குக, அதுவும் அமைச்சாச்சு. பிசிஐ இடைவட்டம் புள்ளி இ என குறிக்கலாம். பிசிஐ இடைவட்டம் புள்ளி இது வந்து எங்களுக்கு என்ன செஞ்சிடணும்னா இந்த மூன்றாவது கேள்வி வந்து கீழே தான் வந்திருக்க வேணும். சரியா? கீழே வந்திருக்க வேணும். அவன் என்ன செய்யணும்னா மாறி தந்துட்டான. சரியானே? அப்ப இது மேலே போய் அது பிரச்சனை இல்லை. சரி, டிஏ மையமாக பிசியை தொட்டு சில வட்டத்தை அமைக்கணும்னு சொன்னா எங்களுக்கு வர்றான் என்ன எங்களுக்கு டியிலிருந்து அந்த பிசியை தொற்று பிசிக்கான செங்குத்து அமைக்கணும். அது முதல் தான் சொல்லியிருக்கணும். அப்ப அமைச்சிட்டோம். அந்த புள்ளியை மட்டும் நாங்க இப்ப என்ன செய்யணும், இ என்று குறிச்சு விட்டோம்னு சொன்னா சரி எங்களுக்கு. அப்ப இந்த இடத்துல எங்களுக்கு என்ன வரப்போகுது, இ என்றவர் இருக்க போறேன். சரியானே? அதாவது டியிலிருந்து பக்கம் பிசிக்கு செங்குத்து ஒன்று அமைக்கிட்டாம். அது பிசியை இடைவெட்டும் புள்ளி இ என குறிக்கிட்டான். பியிலிருந்து வட்டத்துக்கு வேறொரு தொடலியை வரைந்து, பியில இருந்து வட்டத்துக்கு வேறொரு தொடலியை வரைந்து அது நீட்டப்பட்டவோட சிஏ சந்திக்கும் புள்ளி எஃப் என. அப்ப என்ன செய்யணும், எங்களுக்கு வெளிப்புள்ளி ஒன்றிலிருந்து எங்களுக்கு என்ன தொடலிகள் நீளத்துல சமன். அப்ப இங்கே இருந்து எங்களுக்கு இங்கே இருந்து ஒரு புள்ளி எங்களுக்கு இருக்கிற மாதிரி இது ஒரு வெளிப்புள்ளி என்ற மாதிரி. அப்ப இங்க இருந்து என்ன மாதிரி நீளம் இருக்கோ அதே மாதிரி இங்க ஒரு நீளத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு புள்ளி பி என்ற புள்ளி இருக்குது. அதுல இருந்து தொடலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த நீளத்தை அளந்து போட்டு இந்த இ என்ற நீளத்தை, அதாவது பி என்ற நீளத்தை என்ன செய்ய வட்டவாரியை வச்சு அப்படி அளந்து போட்டு அப்படியே இதுல வட்டவாரி கூற வச்சு அப்படியே இங்கே சுத்தி விட்டீங்கன்னு சொன்னா அது என்ன செய்யணும்னு சொன்னா இந்த மாதிரி எங்களுக்கு போகும். சரி, இந்த மாதிரி ஒரு இதுக்கால போகும் போகுது. சரி, அப்ப இவர் எங்களுக்கு என்னது ஒரு செங்குத்தாக இருக்க போகுது. சரி, அது வந்து இதுலதான் இந்த கோடு நேர்கோடு போடுறதுல முட்டுப்பட்டு கொண்டு போக அவசியம் இல்லை. இந்த தூரத்துக்கு அமைய விட்டோம். சரி, அதை என்ன சொல்றாங்க, சிஏயும் எங்கள் நீட்டப்படுற சிஏ சந்திக்கிற புள்ளியை வந்து எஃப் சொல்லி குறிக்க சொல்லியாங்க. எஃப் இவரை வந்து எஃப் போட்டுட்டாங்க. ரைட்டா? எஃப் நாங்க குறிக்கிட்டோம். ரைட்டா? நெக்ஸ்ட் வந்து என்ன பாட்டு சொல்லிக்கான்னு சொன்னா முக்கோணி BCF தொடர்பாக ஜாதகம் எங்களுக்கு முக்கோணி BCF இது தொடர்பாக நீங்க என்னத்தை கூறுவீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன எங்களுக்கு ஒரு சமபக்க முக்கோணியா அல்லது ஏதாச்சும் ஒன்றை நீங்க சொல்றீங்களா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த முக்கோணி எங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஒரு இரு சமபக்க முக்கோணியா அல்லது சமபக்க முக்கோணியா என்ற விஷயத்தை தான் நீங்க இங்க சொல்ல போறீங்க. ரைட். ஸோ இல்லாட்டி என்ன எங்களுக்கு ஒரு செங்கோண முக்கோணியான்றதை நீங்க சொல்ல போறீங்க. சரியா? அப்ப இது என்ன மாதிரி நாங்க கீறின படத்தை வச்சுக்கொண்டு ஏதாச்சும் ஐடியா எங்களுக்கு இருக்கான்னு பார்த்தா சரியா, என்ன மாதிரி ஐடியா இருக்குல்ல? ஏன்னா இப்போ நாங்கள் பென்சிலில் அடிமட்டம் எல்லாம் வடியா வச்சு நாங்கள் கிரிக்கொண்டு வந்தோம்னு சொன்னா டக்குன்னு இதை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். இது செங்குத்து, அப்ப இது செங்குத்து, ஓகே. இது 90, ஓகே. இதுல இங்கே இடத்துல வட்டம் போது இது 90ஆ இருக்கும். ஸோ இதோட பார்ப்போம். நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது போட்டு பார்ப்பேன், ஏதாவது சமபக்க முக்கோணியா வாரா இல்லையான்றது திருப்பி வந்தீங்கன்னு சொன்னா சரியா இருக்கு. அதனால இந்த நிலம் எக்ஸாம்னு சொன்னா இதுல இருந்து இங்க இங்க இடத்துல முற்றல இவரம் வந்து எக்ஸாக இருக்க வேண்டும். சரிதானே? இவர் ஒய் என்று சொன்னா இந்த நிலம் எங்களுக்கு ஒய்யாக இருக்க வேண்டும். ரைட். ஸோ இவர் ஒரு எக்ஸ் பிளஸ் ஒய். இதுக்குள்ள வந்து என்ன மாதிரி எங்களுக்கு இருக்கார், இது ஒய் இருக்குது. சரிதானே? போகுது. ஸோ இந்த வட்டத்தை நீங்கள் வடியாக கிரிக்கணும் வந்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஆன்சரை வந்து சொல்லலாம். அப்போ நான் வந்து இதை நான் கிருந்தபடி எங்களுக்கு என்ன செய்யலாம் சரியா வந்து சொல்றதுக்கான இது வந்து இல்லை. சரியானே? இந்த ஐடியா வச்சு நீ வடியா கீறி பார்த்தேன்னு சொன்னா உனக்கு என்ன மாதிரி என்ற இது உனக்கு வரும். சரியானே? அப்படி இல்லாட்டிக்கு என்ன நான் இப்போ இதை கண்டுபிடிக்கணும்னு சொன்னா கோணங்கள்லாம் போட்டு கண்டுபிடிக்கலாம், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம அடுத்த கேள்வி நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கிறதால வந்து நீங்க இதை பெர்ஃபெக்டா சொன்ன ஐடியா அப்படின்னா சரி பெர்ஃபெக்டா கிரிக்கொண்டு வாங்க. கிரிட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சரியா லாஸ்ட்ல வந்து உங்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஸோ இதையும் இது நீளத்துல சமன் தானே எங்களுக்கு. ஸோ இதுக்குள்ள ஒரு வட்ட நட்புகள் உருவாகும், அது வேற கதை. ஏன்னா இப்போ இதை நான் கீறிக்கொண்டு வரைக்கும் இதெல்லாம் வந்து இங்கே எல்லாம் முட்டுமா இருந்ததுனானே இந்த சரியா வந்து இந்த இடத்துல சரியான இந்த கோடு வருதுதானே, இந்த கோடு வர்ற இடத்துல எங்களுக்கு இவர் வந்து ஒரு இடத்துல முட்டுவாருன்னு சொன்னா, இப்போ எக்ஸாம்பிள் சொன்னான்னு சொன்னா என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, இந்த கோடு வருதுதானே, இந்த நடுவான இந்த பச்சை கோடு தானே, அந்த கோடு தான் எங்களுக்கு இங்க ஏ இந்த பி இந்த நீளம் தான் நீளமாக தான் இந்த இடத்துல முட்டிக்கொண்டு போகுமா இருந்தா இந்த நீளம் சிபி என்ற நீளமும் சரியானே இந்த ஏஎஃப் என்ற நீளம் வந்து சமனாகி இருக்கு, ஒரு இரு சமபக்க முக்கோணியாக வரும்.
சரியா? அது இரு சமபக்க முக்கோணியாக வருவார். ரைட். அப்ப அது சரியா அந்த இடத்துல முட்டுமான்றது தெரியல. ஸோ கீறி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல முட்டுமாக இருந்தால் அது இரு சமபக்க முக்கோணி. ரைட்டா? ஸோ பெரும்பாலும் வந்து ஒரு இருசமபக்க முக்கோணியாக தான் இது இருக்குமென்று நான் நினைக்கிறேன். நேரடியாக கீறி பாருங்க. ஓகே. ஸோ ஒரு ஆளோட டவுட்டை நான் கிளியர் பண்ணிட்டேன், ஜர்னியோட டவுட்டை. ஸோ மற்ற ஆளோட டவுட் என்ன மாதிரி சொல்லி பார்த்துக்கணும்.